வணக்கம். இப்போ இந்த வீடியோ வந்து எதுக்காகனா, ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு ரெக்வெஸ்ட்டுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இதுவரை வீடியோவில் ஸ்டார்டிங்கில் கேட்டதில்லை. இப்போ எதுக்காகனா இந்த வீடியோ ஷேர் பண்ண சொல்லியும் கேட்குறது எதுக்காகனா, இப்போது அதாவது மார்ச் பதிமூணு இப்போது நம்ம குலசேகரன்புதூர் பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃப்டியான ஊர். ட்ராவல் பண்ணும்போது எந்தவித அசம்பாவிதமும் நடக்காது. அதே இது பார்த்திங்கன்னா நான்கு வழி சாலை வந்ததுக்கப்புறம் நிறைய ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஒன்ஸ் நடந்ததுக்கப்புறம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்தது. ஸோ இதை தடுக்கிறதுக்காக நாங்கள் எவ்வளவோ மனு கொடுத்து ஊர் சார்பாக எல்லாமே கொடுத்து வந்து அந்த ஆக்சிடெண்ட்லாம் தடுக்கப்பட்டு இப்போ வந்து ஒரு சேஃப்டியான இது இருந்துகிட்டு இருக்க சமயத்தில் பார்த்திங்கன்னா ஊருக்கு உள்ளாலேயே வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அது என்னோடய ஸ்கூலில் படித்த என்னோடய நண்பன் மார்ச் பதிமூணு வந்து டெம்போ ஏறி, அது என்ன சொல்ல, மறக்க முடியாத ஒரு இது. எனக்கு அந்தளவு பழக்கமான என் நண்பன். இப்போது எதுக்காகனா இன்றைக்கி மார்ச் பதினாறு அவனோட குழந்தைக்கு முதல் பிறந்தநாள். நான் அவனை பார்க்கும்போதெல்லாம் குழந்தைய பற்றி தான் விசாரிச்சுட்டே இருப்பேன். அந்த குழந்தைக்காக அவன் எல்லாம் வாங்கிட்டு வரும்போது தான் இப்படி ஆயிடுச்சு. இப்போ நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இப்போ வந்து குலசேகரன்புதூரில் வந்து ஒன்ஸ் இந்த ஊருக்குள்ளே இப்படி நடந்துருச்சு. ஸோ நாளைக்கு மறுபடியும் நடக்கக்கூடாது. நான் வந்து ஊரில் வந்து ஆன் the வேல பைக்கில் போயிட்டுருக்கும்போது நல்லா பார்த்துட்ருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஊரில் ஆக்சுவலாக முன்னாடி இருந்த குலசேகரன்புதூர் வந்து வேறு, இப்போ இருக்கிற வேறு. எல்லாருமே பழசாக நினச்சிட்ருக்காங்க. அன்னைக்கு ஊரில் இருந்த சாலைகள் பார்த்திங்கன்னா மாவட்ட நெடுஞ்சாலையாகட்டும் ஊரக சாலையாகவும் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா குலசேகரன்புதூரில் இருக்க சாலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நான்கு வழி சாலையாகவும் புறநகர் சாலையாகவும் இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து வர்ற வாகன ஓட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா புறநகர் நான்கு வழி சாலை எல்லாமே ஹெவி வாகனங்கள் வரும். ஸோ நம்ம முடிஞ்சளவு கவனமாக இருக்கணும். அப்போ தான் சேஃப்டியாக. எப்போவும் வாகனங்கள் ஓட்டும்போது கைபேசி பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே இப்போ நான் ரோட்டில் பார்க்குறேன், ஸ்கூல் அந்த குழந்தைகள்லாம் வந்து அசால்ட்டாக போயிட்டுருக்காங்க. இப்போ ஊரில் கனரக வாகனங்கள் நிறைய போயிட்டு இருக்குது. முடிஞ்சளவு இப்போ வந்து மார்ச் தான் கம்ப்ளீட்டே ஆகலை, பாதி தான் போயிருக்குது. இனி ஏப்ரல் மே சம்மர் லீவ்லலாம் குழந்தைகள் ரோட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்க முடிஞ்சளவு வந்து பெற்றோர்கள் வந்து கவனமாக பார்த்துக்கிடணும். ஏன்னா நான் வந்து இந்த இது எதுக்குன்னா, என்னோடய நண்பன் வந்து அவனோட சின்ன குழந்தைகளை, ரெண்டு குழந்தைகள் உண்டு. அதில் ஒரு குழந்தைகளுக்கு இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு இன்னைக்கு பிறந்த நாள், தவிக்க விட்டுட்டு போயிட்டான். இந்த இது வந்து ரொம்ப நம்மலாம் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா பார்த்தோன்னே தலை சுற்றிடுவோம். கடவுள்கிட்ட கும்பிட்டுக்கிட்டு தான் அவன் ஆக்சிடெண்ட் ஆன இடத்துல ஒரு ஒன் ஹவர் நிற்க முடிஞ்சுது. மேன்மேலும் இங்கே யாருமே இந்த கஷ்டப்படக்கூடாது. அதுக்காக தான் சேஃப்டியாக இருங்க. குலசேகரன்புதூர் வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்க மாதிரி இப்போ இல்லை. குலசேகரன்புதூர் வந்து வண்டிகள் எதிர்பார்க்காத நேரத்தில் போயிட்டுருக்குது. ஸோ நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. நம்ம ரோடு நம்ம ஊர் நினச்சி இருக்காதீங்க, கவனமாக இருங்க. அதுக்காக தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா குலசேகரம்புதூரில் வந்து அரசமரம் ஜங்ஷனில் காவல்துறை சார்பாக ஒரு கேமரா வச்சுருந்தாங்க. அது என்ன என்ன ஆச்சுன்னே தெரில. நான் வந்து இப்போ வந்து இது போன்ற சம்பவம் நடங்க பிரச்சனைகள்லாம் வருது. ஸோ அவாய்ட் பண்ணுறதுக்காக, கண்டுபிடிக்கிறதுக்காக எந்த ஒரு குற்றங்கள் நடந்தாலும் இப்போ எனக்கு வந்து நான் காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவிப்பது என்னவென்றால், அந்த அரசமரம் ஜங்ஷனில் வந்து பழையபடியும் ஒரு கேமரா வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நான்கு வழி சாலைகள்லேயும் கண்டிப்பாக நான் குலசேகரம்புதூரில் வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ அங்கேயும் வந்து கேமரா பொருத்தணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குலசேகரன்புதூர் அரசமரம் ஜங்ஷனில் பார்த்திங்கன்னா இந்த கேமரா எதுக்கு பொருத்துங்கன்னா, ஆக்சுவலாக அந்த கேமரா பொறுத்ததே பார்த்திங்கன்னா அந்த அரசமரம் ஜங்ஷனில் வந்து ட்ராவல் பண்ணதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு மூணு முக்கு ரோடாக இருக்கிறதுனால கனரக வாகனங்கள் நிறைய போகுது. இப்போ வந்து ஸ்பீடை வந்து ரெடியூஸ் பண்ணாமல் அவங்க பாட்டு போகிறாங்க. பயமாக இருக்குது அதில் ட்ராவல் பண்ணுறதுக்கே. ஒரு ஸ்பீடு பிரேக்கர் வச்சாங்கன்னா அந்த, ஏன்னா நம்ம வந்து ஹைவே அரசு ஊழியர்கிட்ட போய் கேட்டோம்னா அவங்க வந்து ஏதோ அவங்க காசை போடுறது மாதிரி தான் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க. மனுவாக கொடுத்தா அது வேஸ்ட்டாக போகுது. இப்போ சோசியல் மீடியாவில் பப்ளிஷ் பண்ணுறதே இது வந்து இன்றைக்கி இல்லைன்னா என்றைக்காவது வெளிப்படும், அரசு ஊழியர்கள் அவங்க கடமையை செய்யலைன்னு சொல்லி தெரியறதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறது. இப்போ வந்து அந்த கேமராவில் அரசு ஊழியர்கள் போடலனாலும் காவல்துறை வந்து நோட் பண்ணுவோம், எவ்வளோ வண்டி எவ்வளோ ஸ்பீடாக போகுது. அதில் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் இருந்தால் கட்டாயம் வந்து மேன்மேலும் பிரச்சனைகள் வளராது, ஆக்சிடெண்ட் வராது. அந்த ஒன்றுக்காக தான் கேட்குது. ஸோ இதோட மூணு கோரிக்கை என்னென்னா, அரசமரம் ஜங்ஷனில் கண்டிப்பாக வந்து ஒரு வேகத்தடை வேணும். அது வேறு எங்கேயும் இல்லை, சுசீந்திரம் வெள்ளமலை ரோடு கிராஸ் பண்ணுற இதில் வந்து இந்த ரை அரசமரத்தில் பழைய ரைஸ் மில் இருக்குல்ல, அதில் தான் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் வேணும். அப்புறம் சிசிடிவி கேமரா பொருத்தப்படணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நான்கு வழிச்சாலை, இந்த மூணு தான் வேணும். அதுக்காக தான் இவ்வளோ சொல்லுது. அப்புறம் நம்ம குழந்தைகள் எல்லாமே கவனமாக ரோட்டில் ட்ராவல் பண்ணுங்கள். நிறைய கனரக வாகனங்கள் போகுது, நம்ம தான் கவனமாக இருக்கணும். அக்கம் பக்கம் பார்த்து போங்க. இதை வந்து இப்போ என் நண்பனுக்கு ஏற்பட்ட இழப்பு அவங்க குடும்பத்துக்கே பெரிய இழப்பு. சொல்ல மொபைலில் வந்து அது என்ன சொல்கிறது, இன்றைக்கி பிறந்தநாளுங்கிறத ஒரு விஷ் பண்ண கூட முடியலை. அந்தளவுக்கு அதை பார்க்குறதுக்கு வருத்தமாக இருக்குது. நம்மளால் எதுவுமே சொல்ல முடியல. அதனால் மற்ற குழந்தைகளும் மற்றவங்களும் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக இதை கேட்குது. கட்டாயம் இதை பண்ணுங்கள். மற்றும் ஒரு இந்த மாதிரி சேதங்கள் எதுவுமே தேவையில்லை. வாகனத்தை கவனத்தோடு ஓட்டுங்க, கைபேசி பயன்படுத்தாமல் ஓட்டுங்க. நன்றி.